South ஆப்பிரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான முதல் டெஸ்ட் போட்டியில் இந்தியன் அணி வந்து எழுபத்தி ரெண்டு ரன்கள் வித்தியாசத்தில் தோற்றது. இந்த தோல்விக்கான காரணம் நம்ம என்ன அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னாக்கா, கண்டிப்பாக இரண்டு அணிகளுமே பேட்டிங்கில் சொதப்பியிருக்குன்னு தான் சொல்ல முடியும். சவுத் ஆப்பிரிக்கன் அணியும் சொல்லிக்கிற மாதிரிலாம் ஆடலை. ஏன்னா அவங்க சொந்த மண்ணுன்றதுனால அவங்க வந்து மிக அதிகமான லெவலில் அடிப்பாங்கன்னு தான் எதிர்பார்க்கப்பட்டது. பட் ஆனால் அந்த மாதிரிலாம் எந்த ஒரு இன்சிடென்ட்டும் நடக்கலை. ஒரு கட்டத்தில் வந்து சவுத் ஆப்பிரிக்கன் அணி கொடுத்த இரநூத்தி எட்டு ரன்களே மிகப்பெரிய டஃப்பான ஸ்கோராக தான் இருந்திருக்கு இந்தியாவுக்கு. ஏன் நம்ம எடுத்து பார்க்கும்போது மழையின் காரணமாக அந்த பிச்சோட ஹார்ட் தன்மை வந்து அதிகமாக தான் இருந்திருக்கு. ஏன்னா நம்ம ஒரு சொந்த பிச்சில் ஒரு அணி விளையாடுது, என்ன தான் நீங்கள் ஜாம்பவான் பவுலர்களாக நீங்கள் போட்டிங்கன்னா கூட அந்த அணியில் களத்தில் இருக்க வீரர்களுக்கு அதை பற்றி நல்லாவே தெரியும். ஆனால் அந்த அணி வீரர்களே நூற்றி முப்பது ரன்கள் மட்டும்தான் எடுத்திருக்க முடிஞ்சிச்சு. அதனால் வந்து இந்தியன் அணி பண்ண தவறுன்னு நம்ம எங்கே சொல்லணும்னா கண்டிப்பாக நீங்கள் ஃபஸ்ட் இன்னிங்ஸில் தான் நீங்கள் எடுத்துக்க முடியும். ஃபஸ்ட் இன்னிங்ஸை பொறுத்த வரைக்கும் இந்தியன் அணியில் ஏதாவது ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் கிடச்சிருந்தா கூட, இப்போ பாண்டியா அடித்தார், அவர் கூட வந்து யாராவது ஒருத்தர் கண்டிப்பாக இருந்திருந்தால் ஆனால் ட்ரையல் பண்ண அந்த ரொம்ப ரன் விகிதத்தை ஓரளவுக்கு கட்டுப்பாட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்திருக்க முடியும். அந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துச்சுன்னா செகண்ட் இன்னிங்ஸில் இந்தியன் அணி நூற்றி நாற்பதுலேருந்து நூற்றி முப்பத்தஞ்சு ரன்கள் வரைக்கும் தான் எடுத்திருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். இது வந்து இந்தியன் அணிக்கு ஒரு சிறிய இலக்காக கூட இருந்திருக்கலாம். அதனைத் தொடர்ந்து நம்ம எடுத்து பார்க்கும்போது என்னென்ன தவறுகள் இந்தியன் அணியில் நடந்திருக்கு. ஒரே ஒரு பார்ட்னர்ஷிப் கூட கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ரன்களுக்கு மேலே கூட போகல. அது ஏன் நம்ம எடுத்து பார்த்தோம்னாக்கா பிச்சோட ஆட்தன்மை அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இந்தியன் அணிக்கு வந்து இரண்டு நாட்கள் இருந்ததுனால பால்ஸ் அதிகமாக விட்டுருக்கலாம். சரியான பால்ஸ் மட்டும் இந்தியன் அணி அடிச்சிருந்தா கூட இந்த ஸ்கோரை வந்து எட்டியிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருந்திருக்கும். ஆனால் அது ஏன் இந்தியன் அணி செய்யலை நம்ம யோசிக்கும் போது கண்டிப்பாக வந்து சவுத் ஆப்பிரிக்கன் அணி ஒரு யுத்தியை கையாளுனாங்க. அது என்ன யுத்தின்னு பார்த்தீங்கன்னாக்கா அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப்க்கு வந்து பாலை நோக்கி போடுவது, அதனை தொடர்ந்து டக்குன்று வந்து இன்சைடுக்கு பால் வந்து உள்ளே வர மாதிரி போடுறது, இதெல்லாம் வந்து அவங்க யுத்தியாகவே வச்சுட்டு இருந்தாங்க. விராட் கோலிக்கு நம்ம எடுத்து பார்க்கும்போது ஃபிலாண்டர் என்ன பண்ணான்னாக்கா எல்லாமே அவுட் சைடு ஆஃபில் தான் போட்டிருந்தாரு. ஒரு கருத்தில் வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா டக்குன்னு வந்து உள்ள பால் வர மாதிரி போட்டார். அது வந்து டக்குன்னு வந்து எதிர்கொள்ள முடியல விராட் கோலியால். அதே மாதிரி தான் ஷார்ட் பால் போட்டாங்க ரோஹித் சர்மாவுக்கு. டக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா இன்சைட் போல்ட் ஆகிற மாதிரி ஒரு நல்ல பாலை ஒன்று போட்டார். ஷகாவை பொறுத்த வரைக்கும் ரெண்டு இன்னிங்ஸ்லையுமே இதே தவறு தான் பண்ணார். உள்நோக்கி வர பந்தை அவர் வந்து நல்லா கணிக்கலை. அதுக்கடுத்து நம்ம அஸ்வினுக்கு நம்ம எடுத்து பார்க்கும்போது ஒரு சின்ன அளவுக்கான பார்ட்னர்ஷிப் நம்மளுக்கு வந்தது. அது வந்து எப்படி இழந்ததுன்னு நம்ம பார்க்கும்போது பிலாண்டரை வந்து கண்டிப்பாக நல்ல ஒரு பவுலிங்கை போட்டான்னு சொன்னாலுமே கேப்டனாக டூப்ளசஸ் வந்து வந்து விக்கெட் கீப்பரை வந்து மிக அருகாமையிலே வச்சார். அது வந்து மிகப்பெரிய அளவுக்கு அவங்களுக்கு கை கொடுத்துச்சுன்னே கூட சொல்லலாம். இதெல்லாம் வந்து பண்ணது இல்லாமல் மிடில் ஆர்டரில் ஒரு பேட்ஸ்மேன் வந்து ஸ்ட்ராங்கான பொசிஷனில் இந்தியன் அணியில் இல்லை. இது மிக முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னாக்கா அஜின்டா ரஹானே போன்ற வீரர்களை வந்து வெளியே உக்கார வைக்காமல் விராட் கோலி இந்த மேட்ச்சில் ஒரு வேளை சேர்த்துருக்கலாம். யார் யார் ஒரு ஸ்கோரில் ஒரு ஆளை கம்மி பண்ணிட்டு கூட ரஹானேவை சேர்க்காது தான் இந்த தோல்விக்கான ஒரு சின்ன ஒரு பங்கமாக நம்ம பார்க்கலாம். ஏன்னா இந்த மாதிரி சின்ன ஸ்கோரெல்லாம் ஒருவேளை அவருடைய பேட்டிங்கில் நல்லா ஒரு ஸ்கோர் பண்ணியிருந்தான்னா இந்த வெற்றி இந்தியன் அணி பெற்றிருக்கும். இது ஒரு சரித்திர வெற்றியாக கூட இருந்திருக்கும். எனவே வந்து பேட்ஸ்மேன்களுக்கு தான் இந்த போட்டி நிறைய பாடங்களை கற்றுக் கொடுத்துருக்கு ரெண்டு அணிகளுக்குமே. இதை வந்து புரிஞ்சுக்கின்னு அடுத்த டெஸ்ட் மேட்சை இரண்டு அணிகளும் விளையாடணும். ஏன்னா சவுத் ஆப்பிரிக்கன் அணியும் மிக அதிக அளவுலாம் சாதனை பண்ணலை, எல்லாமே பவுலர்களை நம்பி தான் ரெண்டு அணிகளுமே இருந்துச்சு. இதுதான் உண்மையான ஒரு விஷயமும் கூட. எனவே அடுத்த டெஸ்ட் போட்டியில் இந்தியன் அணி சில மாற்றங்களை செய்யணும். ரஹானே போன்ற ஆட்களை வந்து உள்ளே சேர்க்கலாம். இதெல்லாம் பண்ணால் இந்தியன் அணி இந்த ஒரு வெற்றியை பெறத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு எதிர்பார்க்கப்படுகிறது. உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ அது கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற மேலும் அப்டேட்டுகளுக்கு தமிழ் மாஸ் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க.